தாராபுரத்தில் ATM-இல் பணம் எடுக்க உதவி கேட்கும் முதியவர்களை குறிவைத்து நூதன முறையில் பல லட்சம் ரூபாய் கொள்ளையடித்தவர் கைது செய்யப்பட்டார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ATM-இல் பண மோசடி நடப்பதாக வந்த புகார்களின் பேரில் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ATM-இல் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்று கொண்டிருந்த நபரிடம் விசாரணை நடத்தினர். அதில் பன்னீர்செல்வம் என்ற அவர் ATM-இல் பணம் எடுத்து கொடுப்பது போல நடித்து பண மோசடியில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. முதியவர்கள் பணம் எடுக்க கொடுக்கும் ATM கார்டுகளுக்கு பதிலாக தான் ஏற்கனவே தயாராக வைத்திருந்த போலி கார்டுகளை கொடுத்து நூதனமாக பணம் பறித்து வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாநகராட்சி குடிநீர் அருந்தியதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்து ஆறாக உயர்ந்தது. ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு பகுதியான சின்ன எலசகிரியில் கடந்த புதன்கிழமை இரவு இருபத்தி ஏழு பேருக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேபோன்று வியாழனன்று இருபத்தி நான்கு பேருக்கும் வெள்ளியன்று ஐந்து பேருக்கும் உடல் உபாதை ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து விநியோகிக்கப்பட்ட குடிநீரே உடல் உபாதைக்கு காரணம் என அப்பகுதியினர் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர் அந்த பகுதியில் முகாமிட்டு மருத்துவ உதவிகளை செய்து வருகின்றனர். இதனிடையே குடிநீரில் நச்சுத்தன்மை உள்ளதா என ஆய்வு செய்யவும் மாதிரி அனுப்பப்பட்டுள்ளது.
இதுங்கெல்லாம் வராங்க போகிறாங்க, இதெல்லாம் பார்க்குறாங்க, டெய்லி எல்லோரும் வராங்க போகிறாங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கல. எங்கள் கூட எந்த ஒரு டிஸ்கஷனும் பண்ணல. அவங்க என்னடா ரீசன் அப்படின்னு எதுவுமே கூட சொல்லலை எங்களுக்கு. அதுக்கப்புறம் தமிழக அரசு இதுக்கு ஏற்ற நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
காலையில் டிஸ்சார்ஜ் ஆகி வராங்க, திரும்ப நைட்டு போகிறோம். எப்படி நல்லா இருக்குது? பேர் கௌரவமா சார், இதுதான் எங்களுக்கு ப்ராப்ளமே. நான் மூணு வருஷமாக சொல்கிறேன் பாருங்க, டேங்க்கு முன்னாடி தான் இருக்கேன் நான். அது கழிவே நான் மூணு வருஷம் ஆகுது நான் பார்த்து. அப்படி இருந்தால் எப்படி தண்ணி சாப்பிட முடியும் சொல்லுங்கள்?
தர்மபுரி மாவட்டம் அரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தில் எழுபத்தி ஏழு மூட்டை மஞ்சள் ஏழு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்திற்கு ஏலம் விற்பனையானது. அரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்திற்கு அரூர், மொரப்பூர், கம்பைநல்லூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து விவசாயிகள் மஞ்சள் மூட்டைகளை ஏலத்திற்கு கொண்டு வந்தனர். இங்கு விரலி மஞ்சள் குவிண்டால் அதிகபட்சமாக பதினாறாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்சமாக பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. குண்டு மஞ்சள் ஏழாயிரத்து ஐநூற்று ஒன்பது முதல் பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் வரையிலும், குருணை மஞ்சள் குவிண்டால் ஆறாயிரத்து ஒன்பது ரூபாய் முதல் பதிமூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையானது.
Tirupur மாவட்டம் உடுமலை அருகே சாலையில் உலா வந்த ஒற்றை யானையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். ஆனைமலை புலிகள் காப்பகம் அமராவதி வனச்சரக பகுதியான சின்னாறு பகுதியில் யானை, புலி, மான், சிறுத்தை என ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. இந்த வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை யானை உடுமலை மூணாறு சாலையில் உலா வந்தது. இது சுற்றுலா பயணிகளின் வாகனத்தை கண்டதும் பிளிறியபடியே வழிவிட்டு சென்றது.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்த ஐயங்கொல்லி பகுதியில் கட்டக்கொம்பன், புல்லட் ராஜா ஆகிய இரண்டு யானைகள் முகாமிட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். தேயிலை தோட்டங்களில் ஹாயாக உலா வந்த காட்டு யானைகள் திடீரென சாலையை கடந்து சென்றன. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். வாகன ஓட்டிகளும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் கவனத்துடன் இருக்க வேண்டும் என அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சுபமுகூர்த்த தினத்தை முன்னிட்டு தென்காசி சங்கரன் கோவில் பூ மார்க்கெட்டுகளில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்தது. வெள்ளிக்கிழமை அன்று ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயாக இருந்த மல்லிகை பூ இரண்டாயிரம் ரூபாயாகவும், ஆயிரம் ரூபாயாக இருந்த பிச்சிப்பூ விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் அதிகரித்தது. கனகாம்பரம் ஆயிரம் ரூபாய், கேந்தி நாற்பது ரூபாய், செவ்வந்தி நூறு ரூபாய், ஊட்டி ரோஜா இருநூறு ரூபாய், சம்மங்கி நூற்றி ஐம்பது ரூபாய், அரளி ஒரு பாக்கெட் தொன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது.
சென்னை மேடவாக்கத்தில் மெட்ரோ பணிக்காக வைத்திருந்த ஏழு டன் இரும்பு பொருட்களை திருடிய இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மேடவாக்கம் சோழிங்கநல்லூர் பிரதான சாலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக மெட்ரோ பணிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கிருந்த இரும்பு ராடு, கேபிள் ட்ரம் உள்ளிட்ட பொருட்களை அடையாளம் தெரியாத நபர்கள் ஈச்சர் வாகனத்தில் திருடிச் சென்றதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து விசாரணை நடத்திய போலீசார் மாங்காட்டைச் சேர்ந்த காதர் அலிகான், பிரான்சிஸ் ஆகியோரை கைது செய்து இரும்பு பொருட்களையும் ஈச்சர் வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர்.
சென்னை அருகே ஒட்டியம்பாக்கத்தில் மது போதையில் கல்குவாரியில் குளித்த இருபத்தைந்து வயது இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். மனோஜ் என்பவர் தனது நண்பர் ஹுசைன் என்பவருடன் சேர்ந்து கல்குவாரியின் அருகே மது அருந்தியுள்ளார். பின்னர் இருவரும் சேர்ந்து நூறு அடி ஆழம் கொண்ட கல்குவாரியில் குளிக்க சென்றனர். அப்போது ஆழமான பகுதிக்கு சென்ற மனோஜ் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் இரண்டு நாட்களாக தேடி அவரது உடலை மீட்டனர்.
நீட் தேர்வில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி திண்டுக்கல்லில் காங்கிரஸ் கட்சியினர் கையில் தீப்பந்தம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகல் நகரில் நடைபெற்ற போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அவர்கள் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இப்ப நீட் தேர்வு என்ன செஞ்சிருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இத்தாலிய பிரதமருடைய செல்ஃபி போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் மயிலாடுதுறையை சேர்ந்த நரிக்குறவ மாணவர் தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். நான்காவது Youth and Sports Promotion National Championship போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் குத்துச்சண்டை போட்டியில் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவின் இறுதிப் போட்டியில் தமிழ்நாட்டின் வீர சிவாஜி பஞ்சாப் வீரரை எதிர்கொண்டு வெற்றி பெற்று தங்கப்பதக்கத்தை தன்வசப்படுத்தினார். வீர சிவாஜிக்கு சங்கத்தின் செயலர் குர்தீப் சிங் கோப்பையை வழங்கி பாராட்டினார்.
திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பகுதியில் யானை தந்தம் கடத்தல் விவகாரத்தில் ஆறு பேரை பிடித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். யானை தந்தம் கடத்தல் தொடர்பாக கிடைத்த தகவலின்படி ஆல்டா பகுதியில் திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்ட வனத்துறையினர் சோதனை நடத்தினர். அப்போது சோமசுந்தரம் என்பவரின் வீட்டிலிருந்து யானை தந்தம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக அவரது வீட்டிலிருந்த மூன்று பெண்கள் உட்பட ஆறு பேரை கன்னிவாடி வனச்சரக அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். யானை தந்தம் எங்கிருந்து வந்தது, இதில் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது, எவ்வளவு தொகைக்கு விற்பனை செய்ய பேரம் பேசினர் உள்ளிட்டவை குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
திருவாரூர் டிஎஸ்பி அலுவலக தலைமை காவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஒன்பதாம் தேதி தஞ்சையில் சோழிங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த பாபு என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பாபு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் வைப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் அதன் மீது காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் சம்பவத்தின் போது வைப்பூர் காவல் நிலையத்தில் பொறுப்பு ஆய்வாளராக பணியாற்றிய திருவாரூர் தாலுகா காவல் ஆய்வாளர் அகிலேண்டேஸ்வரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் பாபு கொடுத்த புகார் தொடர்பான தகவலை சரியாக கையாளவில்லை என்பதற்காக திருவாரூர் டிஎஸ்பி முகாம் அலுவலக தலைமை காவலர் புவனாவை மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பதினாறு வயது சிறுமியை திருமணம் செய்த இளைஞரும் கடத்தி சென்ற இளைஞரும் கைது செய்யப்பட்டனர். மயிலாடுதுறையைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமியும் உதயகுமார் என்பவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சிறுமியின் பெற்றோர் அவரை தேப்பெருமாநல்லூரைச் சேர்ந்த ரஞ்சித் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இது பிடிக்காத சிறுமி தனது காதலன் உதயகுமாருடன் ஊரை விட்டு வெளியேறியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் சிறுமியின் கணவர் ரஞ்சித் மற்றும் காதலன் உதயகுமார் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் திருமணம் செய்து வந்த சிறுமியின் பெற்றோரையும் ரஞ்சித்தின் பெற்றோரையும் தேடி வருகின்றனர்.
சென்னை மடிப்பாக்கத்தில் கடந்த நான்கு மாதங்களாக நடைபெறும் பாதாள சாக்கடை பணிகளால் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளன. பாதாள சாக்கடை பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வரும் நிலையில் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். சேரும் சகதியுமாக கழிவுநீர் நிறைந்த சாலையில் பயணிக்கும் சிலர் விபத்தில் சிக்கும் நிலையும் உள்ளது.
இங்கே ரோடு நிலைமையை பாருங்கள். ரெண்டு பக்கமும் களிமண்ணை எப்படி வாரி வாரி போட்டு நாங்கள் மழை பெஞ்சா அப்படி அவஸ்தைப்படுறோம். ரெண்டாவது ஸ்கூல் வேன் வரல இந்த ரோட்டில். கேட்டால் நீங்கள் எத்தனை வந்து அந்த முனையில வந்து விடுங்க குழந்தைங்கள. நாங்கள் ஆஃபீஸ் கோயர்ஸ், காலையில் போய் விடுறோம் சார். ஆனால் மத்தியானம் குழந்தைங்க எப்படி வரும்? மழை பெஞ்சா குழந்தைங்களால வர முடியல, வழுக்குது. நாங்கள் இந்த தெரு அந்த தெருன்னு போக முடியல, ஸ்கூலுக்கும் போக முடியல.
இதனால என்னென்னா பேசிக் திங்ஸாக எங்களுக்கு சாப்பாடு, ஒரு ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஒரு டாக்ஸி, ஓலா, ஊபர் இவங்கெல்லாம் யாருமே உள்ளே வர மாட்டேன்றாங்க. பத்தாததுக்கு ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும். லேடிஸ்லாம் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, அவங்க ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க மழை பெஞ்சு சகதியாகிறதுனால. அதே போல் தண்ணி லாரி, அத்தியாவசிய தேவையான தண்ணி லாரி அது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது சார். உள்ளே வர மாட்டேங்குது. அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு ஒரு தடவை மழை நடுவில் பெஞ்சிருச்சுன்னா யாரும் வந்து பார்க்க வர மாட்டேன்றாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் மகளை காதல் திருமணம் செய்ததால் மருமகனை கூலிப்படையை ஏவி கொலை செய்ய முயன்ற மாமனாரும் மைத்துனரும் கைது செய்யப்பட்டனர். பெட்ரோல் பங்கில் பணியாற்றும் விஜி என்பவர் சென்னசமுத்திரத்தைச் சேர்ந்த காளிக்கோயில் பூசாரி ஜானகிராமனின் மகள் ஜெயஸ்ரீயை காதலித்து கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த ஜானகிராமனும் அவரது மகன் ராஜேஷும் கூலிப்படையை ஏவி வெள்ளிக்கிழமையன்று பெட்ரோல் பங்கில் இருந்த விஜியை வெட்டியுள்ளனர். தடுக்க வந்த பிற ஊழியர்களையும் வெட்டியிருக்கிறார்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் காஞ்சிபுரம் சாலையில் இளைஞர் சடலம் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாம் தேதி மயிலாடுதுறையை சேர்ந்த தினேஷ் என்பவர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இதுகுறித்து விசாரித்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் சூர்யா, மணிகண்டன், ஜெகன், ஜெகநாதன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் நடந்த விசாரணையில் சம்பவம் நடந்த அன்று மதுபோதையிலிருந்த நான்கு பேரும் உணவுக்கு பணம் இல்லாததால் இருசக்கர வாகனத்தில் வந்த தினேஷை அடித்து பணம் பறித்து கொண்டு போலீசாரிடம் சிக்காமல் இருக்க அவரை கல்லால் அடித்து கொன்றதும் தெரியவந்தது.
மதுரை மாநகராட்சியின் இருபத்தி ஏழாவது வார்டில் பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறும் கழிவு நீரால் பொதுமக்கள் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். செல்லூர் செல்லும் பிரதான சாலையை நாள்தோறும் ஆயிரக்கணக்கானவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த பதினைந்து நாட்களாக பாதாள சாக்கடையிலிருந்து வெளியேறி வரும் கழிவு நீரால் அப்பகுதியே குளம் போல காட்சியளிக்கிறது. பள்ளி குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் உள்ளிட்டோர் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் துர்நாற்றம் வீசுவதாகவும் தொற்றுநோய் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.